பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குடும்பத்தினருடன் அழகாகவும் அவர்களுடன் அன்பாகவும் பாசமாகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வீட்டிற்குள் நுழைந்ததும் குடும்பத்தினரின் சேவையில் இருப்பார்கள். மேலும் தொழுகைக்கான நேரம் வரும் பொழுது தொழுகைக்கு புறப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளுடன் மென்மையாகவும் தாராளமாகவும் இருந்தார்கள். அவர்களது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிற்குள் நுழைந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று தன் மகள் கையை பிடித்து தன்னுடைய இடத்தில் அமரச் செய்வார்கள். மேலும் தனது தோளில் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்துக் கொண்டு கூறுவார்கள், யா அல்லாஹ், நான் இவரை நேசிக்கின்றேன், எனவே நீயும் இவரை நேசிப்பாயாக. ஒரு நாள் தனது தோளில் பேத்தி உமாமா அவர்களை சுமந்தவாறு தன்னுடைய தோழர்களிடம் வெளியே வந்தார்கள். பேத்தியை தோளில் வைத்தபடியே தொழுதார்கள். அவர் குனியும் பொழுது அவர்களை கீழே விடுவார், பின்பு எழும் பொழுது அவர்களை தூக்கிக் கொள்வார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன் தோழர்களுடன் இருந்த பழக்க வழக்கங்களை பற்றி கூறும் பொழுது சொன்னார்கள், பயணத்தின் போதும் தங்கியிருந்த போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் சென்றோம். நபி அவர்கள் எங்களை நோயுற்றவர்களை சந்திப்பார்கள், எங்களுடைய ஜனாசாக்களை பின்தொடர்வார்கள், எங்களுடன் போரில் கலந்து கொண்டார்கள். குறைவாக இருந்தாலும் நிறைவாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் எங்களை ஆறுதலுடன் வைத்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கையில் பல கசப்புகளையும் கஷ்டங்களையும் சுவைத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் தன் இரண்டு மகளுடன் என்னிடம் வந்தால் அவள் என்னிடம் தர்மம் கேட்டாள். ஆனால் என்னிடம் ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர வேற எதையும் காணவில்லை. இதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீடு. பசியால் வயிற்றில் பாறையை கட்டிக் கொள்வார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நாள் முழுவதும் பட்டினியால் அவதிப்படுவதையும் வயிற்றை நிரப்ப தரம் குறைந்த பேரிச்ச பழங்களை கூட கண்டுபிடிக்க முடியாமல் தவிப்பதையும் நான் கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடைகளையும் கடினமான துன்பங்களையும் சந்தித்தார்கள். அனாதையாக வளர்ந்தார்கள். அவர்களது சொந்த ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். மூன்று ஆண்டுகளாக மக்காவில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கில் சிக்கிக் கொண்டார்கள். ஒரு குகையில் தஞ்சம் புகுந்தார்கள். வாழ்நாளில் தங்களுடைய ஆறு குழந்தைகளை இழந்தார்கள். ஹிஜ்ரத்தின் போது அவரது சொந்த ஊர் மக்களே அவரை பின்தொடர்ந்து சண்டையிட்டனர். நயவஞ்சகர்கள் நபிக்கு சதி செய்தார்கள். நபி அவர்களுக்கு விஷம் கொடுக்கப்பட்டது, சூனியம் வைக்கப்பட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், நான் அல்லாஹ்வை அஞ்சியது போல் யாரும் அல்லாஹ்வை அஞ்சியதில்லை. நான் அல்லாஹ்விற்காக பாதிப்புகளை அடைந்தது போல் யாரும் பாதிப்படைந்ததில்லை. இன்னும் அப்பேரிடர்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் நம்பிக்கையுடன் செயல்பட்டார்கள். அவர்கள் கூறினார்கள், நான் ஆரோக்கியமான நம்பிக்கையும் நல்ல வார்த்தைகளையும் விரும்புகின்றேன். மேலும் கூறினார்கள், எனக்கும் இந்த உலகுக்கும் என்ன சம்பந்தம்? நிழலுக்காக மரத்தடியில் அமர்ந்து அதை விட்டு விலகிச் சென்ற பயணி போல் தவிர எனக்கு இவ்வுலகில் ஒன்றுமில்லை. அதனால் இந்த வாழ்க்கையை விட்டு பிரிந்த போது அவர் எதையும் விட்டு செல்லவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த போது தினாரையோ திரகத்தையோ ஆடுகளையோ ஒட்டகத்தையோ விட்டு செல்லவில்லை, எதற்கும் உயில் செய்யவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை வர்ணித்த போது கூறினார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற ஒருவரை அவருக்கு முன்னும் அவருக்கு பின்னரும் நான் பார்த்ததில்லை. இதுவே நம் உயிரிலும் மேலான பாசத்திற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை, நபி அவர்களின் வீடு, நபி அவர்களின் தியாகம், நபி அவர்களின் நற்பண்புகள், நபி அவர்களின் பழக்க வழக்கங்கள், நபி அவர்களின் அன்பு, நபி அவர்களின் மரியாதை, நபி அவர்களின் பொறுமை, நபி அவர்களின் உயர்ந்த எண்ணங்கள், நபி அவர்களின் பற்றற்ற உலக வாழ்க்கை. நபி அவர்களுக்கு அல்லாஹ்வின் மீது இருந்த பயமும் அல்லாஹ்வின் மீது இருந்த நம்பிக்கையும் மிக உயர்ந்தது. இச்சிறப்பிற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றுவதற்கு முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய ஒரே தலைவரை பின்பற்ற தயக்கம் காட்டுகின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.